மாரீஜம் திராவயித்வா. யஜ்ஞம் ஆரம்பிச்சாச்சு. அஞ்சாவது நாள் ராத்திரி வந்துட்டானா. எண்ணுதற்காக்க காக்கருது 2-3 நாள் விண்ணவர் காக்கிய முனி கண்ணினை காக்கின்ற இமையற் காத்தனர். கண்ணை எப்படி எம காப்பாத்துமோ அப்படி காப்பாத்தினாராம் சுவாமி. சுவாமிக்கும் லட்சுமணன் அப்படி யஜ்ஞ சம்ரட்சணம் பண்றார். அந்த நேரத்துல இந்த அஞ்சாவது நாள் ராத்திரி வந்துவிட்டா மாரீசன், சுபாகு, இன்னும் பல ராட்சசாள். சுவாமி என்ன பண்ணார்னா ஒரு பானத்தை எடுத்தார். மாரீஜம் திராவை அவனை விரட்டினாராம். மானவாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணி அந்த வயலை அப்படியே காக்கா வடைய தூக்கிட்டு போறாம தூக்கிட்டு போயிடுச்சு. மாரீசன் தூக்கின்னு போய் சமுத்திரத்துல முக்கினது. ஜீவன் போயிடும் போல இருந்தது. தூக்கி கரைக்கு கொண்டு வரும். கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தினோடனே திருப்பி முக்கும். ஜீவன் போற நேரத்துல கரைக்கு கொண்டு வரும். சுவாசுவாச ஆனவுடனே திருப்பி முக்கும். இப்படியே சமுத்திரத்துல முக்கி இனி முக்கினா ஜீவன் போயிடுங்கிற நேரத்துல கரையில போட்டுட்டு அந்த அஸ்திரம் போயிடுது. மாரீஜம் திராவயித்வா. அடுத்தது சுபாகு. அவனை என்ன பண்ணா ஆக்னேயாஸ்திரத்தை எடுத்து, அதானடா ஆக்னேயாஸ்திரத்தை எடுத்து சுபாகுவை சம்மாரம் பண்ணார். இன்னும் நிறைய ராட்சசாள் வந்திருக்காள். சேஷானு வாயுவியமா வாயுவாஸ்திரத்தை எடுத்துட்டார். அதை எடுத்து வாயுவியாஸ்திரத்தை எடுத்து பாக்கி அத்தனை ராட்சசாலையும் சம்மாரம் பண்ணி இவர் கிருதுமா கிரியமான கிருதுரட்சா கிருதாவபிருதா பவில அபிலஷாமீதி. உன் பிள்ளையால யஜ்யத்தை ரட்சிக்க யஜ்ஞம் ரட்சிக்கப்பட்டு அவபிரத ஸ்நானம் பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்குன்னு சொன்னார்னு போஜனம் சொன்னார்னு அதே மாதிரி பண்றார். அடுத்த நாள் கார்த்தால அவபிரத ஸ்நானம் பூர்த்தி ஆச்சு. ஆறாவது நாள் யாகம் பூர்த்தி ஆகி ரொம்ப சந்தோஷப்பட்டு விஸ்வாமித்திர மகர்ஷி பரம அனுகிரகம் பண்ண கல்யாமு குருவன் நகல்யா அங்கேயே அக்னிஹோத்திரம் பண்ணிட்டு இருக்கார். ஜனகன் தேர்ந்து ஒரு பத்திரிக்கை வந்தது. அந்த பத்திரிகையில தனுர்யஜ்யம் பண்ண தான் யாகம் பண்றேன்னு சீதா ஸ்வயம்வரம் தனுர்யஜ்யம்னு பத்திரிக்கை வர அதை பார்த்துட்டு ராமலட்சுமணாலையும் அழிச்சுன்னு கிளம்பிட்டார் விஸ்வாமித்திரர். இப்படி போயிண்டே ரொம்ப தூரம் போகணும். போகிற பாதையில நிறைய கங்காவதரணம், ஸ்கந்தோத்பத்தி, சப்த பரதுத்பத்தி இந்த கதைகள்லாம் சொல்கிறார். சொல்லி இப்படி அழிச்சுன்னு போயிண்டே இருக்கும்பொழுது கல்யாம் குர்வன் நகல்யாம் பதி பதரஜசா பிராப்பிய வைதேகேகம் அப்படி அழிச்சுன்னு போயிட்டே இருக்கும்போது விஷாலா நகரம்னு ஒரு இடம். அங்கே ஒரு உபவனத்தில் பார்த்தா பாழடைஞ்ச ஒரு ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் தான் கௌதமரும் அகல்யாதேவியும் அனுஷ்டானங்கள் பண்ணிட்டு அக்னிஹோத்ராதிகள்லாம் பண்ணிட்டு இருந்த ஒரு ஆசிரமம் இப்போ பாழடைஞ்சு இருக்கு. அதை பார்த்துட்டு சுவாமி இது யாருடைய ஆசிரமம்னு கேட்க உடனே விஸ்வாமித்திரர் அகல்ய கதையை முழுக்க சொல்லி, உன்னுடைய கிருபைக்காக காத்துருக்கா அகல்யன். சுவாமி அப்படி உள்ள பிரவேசிச்சாராம். அவருடைய பாதத்துல ஒட்டின்றிருந்த, திருவடியில ஒட்டின்றிருந்த பாத தூளி அங்க கல்லா இருந்த அகல்ய மேல விழுந்தது. கல்யாம் குர்வன் அகல்யாம் பதி பதரஜசா, காலில் விட்டிருந்த அந்த பாத தூளி விழுந்து உடனே அகல்ய எழுந்துண்டு சுவாமியை ஸ்தோத்திரம் பண்ண, தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி பிரிஞ்சிருந்த தம்பதிகளை ஒன்று சேர்த்தார் சுவாமி. கௌதமரையும் அகல்லையும் ஒன்று சேர்த்து அவளுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு சுவாமி நமஸ்காரம் பண்றார். என்ன ஆச்சரியம்னா, இவருடைய கிருபையினால அவ பவித்திரமாயிருக்கா. அந்த ரிஷி வந்த உடனே தம்பதிகளா நிற்க வச்சு சுவாமி நமஸ்காரம் பண்றார். ஏன் அப்படின்னா, இவன் சத்திரியன், அவர் பிராமணன், இவர் சத்திரியனோனோ, அதனால சுவாமி நமஸ்காரம் பண்ண அந்த ரிஷி அனுகிரகம் பண்றாராம் சுவாமிக்கு. இவர் கிருபையினாலதான் அவர் க்ஷேமமா இருக்கார், குடும்பத்தோட இருக்கார். ஆனா அவர் அனுகிரகம் பண்றார் ராமருக்கு. தீர்காயுஷ்மான் பவா, சகல பாக்கிய சமிருத்தி அஷ்டைஸ்வரிய சமிருத்தி ரஸ்துன்னு அவர் ஆசீர்வாதம். அப்படி சுவாமிக்கு தம்பதிகளா அவ அனுகிரகம் பண்ண அங்கேருந்து கிளம்பி நேரா பிந்தானச்சந்திரசூடம் தனுகு மிதிலா பிரவேசம் பண்றார். இமௌ குமாரௌ பத்ரந்தே தேவதுல்ய பராக்கிரமௌ கஜசிம்ம கதி வீரௌ சார்தூல விருஷபோபமௌ அஸ்வினா விவரூபேண சமுபஸ்தித யௌவனௌ.
தேவதுல்ய பராக்கிரமோ கஜசிம்மகதி சார்தூல விவரூபேண சமுபஸ்தித யௌவனௌ யதிருச்சயைவ காம் பிராப்தௌ தேவலோகாதிவாமரௌ கதம் பத்யாமிக பிராப்தௌ கிமர்த்தம் கஸ்ய வா முனே.
ஜனக மகாராஜா எதிர்கொண்டழைச்சி பூர்ண கும்பம் கொடுத்து எதிர்கொண்டழைச்சி இதுவரையில் விஸ்வாமித்திரரை பார்த்து அவரை யோகக்ஷேமங்கள்லாம் விசாரிச்சுட்டு இருந்தவன் இன்னைக்கு அவரை மைண்ட் பண்ணவே இல்லையா. இமௌ குமாரோ குழந்தைகளை பார்த்து அவன் கேட்குறான், அப்படி ஒரு பிரச்சனை பண்றான். அவன் ஞானியோன ஜனகன், பகவான் கீதாச்சாரியன்.
தேர்தட்டில் உட்கார்ந்துண்டு பரபரப்பான அந்த யுத்த களத்துல அந்த அர்ஜுனனுக்கு தத்துவோபதேசம் பண்ணும் பொழுது இந்த ஜனகனை பத்தி பேசணும்னா எப்பேற்பட்டவராக இருப்பார் இவர். கர்மணைவகி சம்சித்திம் ஆஸ்திதா ஜனகாதயா அப்படின்னு அந்த பகவத்கீதை உபதேசம் பண்ற காலத்துல பகவானுடைய திருவாக்கிலேந்து வந்த மகாத்மாவான் ஜனகன். அதனால அந்த ஜனகன் எப்பேற்பட்டவராக இருப்பார். அதனால அவன் பரமகாத்மாவானதுனால வந்த குழந்தைகள் மனுஷியாள் இல்லை அப்படின்னு இவனுக்கு தெரியறது. தெரிஞ்சுதான் அவளை விசாரிக்க அயோத்தியா ராஜகுமாராள் ராமலட்சுமணாள்னு பேரு யஜ்ய சம்ரட்சணார்த்த வந்தா யாகத்தை ரட்சிச்சு கொடுத்தார். பிரிந்திருந்த அகல்யையும் கௌதமரையும் சேர்த்து வச்சார். வாத்தியாரோட பூர்ண கும்பம் கொடுக்க வந்திருக்கான் ஜனக மகாராஜா. அந்த வாத்தியாருக்கு ஆனந்தம் தாங்கலையா சதானந்தருக்கு. என்ன ஆனந்தம்னா இவரோட அம்மா தான் அகல்யா. ஜனகனுடைய குருவான சதானந்தருடைய அம்மா அகல்ய, அப்பா கௌதமர். அவர் ரொம்ப நாளா தாபப்பட்டு இருக்காரா, அப்பா அம்மா பிரிஞ்சிருக்காளே, அம்மா கல்லா கிடக்காளே. பூஜிதாமா அவர் சொல்றார், எங்க அம்மா உங்களை பூஜை பண்ணினாளா, உங்களை கொண்டாடினாளா.
अपि रामो
அபிராமோ மகாதேஜாஹ மம மாதா யசஸ்வினி
मम माता यशस्विनी वन्यैरुपाहरत् पूजां पूजार्हे सर्वदेहिनाम्।
பூஜாம் பூஜார்ஹ. பூஜை பண்ண வேண்டிய உங்களை எங்க அம்மா பூஜை பண்ணினாளான்னு இவர் கேட்கிறார். ஆனா யதார்த்தம் என்னன்னா ராமர் தான் பூஜை பண்ணியிருக்கார். இவர் பக்தியினால கேட்கிறார். இதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷப்பட உள்ள அழிச்சுன்னு போய் சிவதனுசு இருக்கிற இடத்துக்கு சுவாமி அழிச்சுன்னு வந்தா 5000 வீரர்கள் தேர் இழுக்கிறது மாதிரி இழுத்துன்னு வந்து வச்சிருக்கான். ஒரு பெட்டியை 8 இரும்பு வீல் போட்ட பொட்டி, அப்படியே ஆதிசேஷன் மாதிரி இருக்கு சிவதனுஸ், பிரம்மாண்டமா இருக்கு. பார்த்தா எல்லாரும் கன்னத்துல போட்டுன்னு போயிட்டா, கிட்டக்கையே போக முடியல. சுவாமி வந்து நிற்கிறார். பிந்தானச்சந்திரசூடம் தனுஹு. சுவாமி வந்து பார்க்கிறார். அதை பார்த்தாராம் வில்ல. என்ன நினைச்சார் ராமர்னார், நாம வேணா அட்டன் பண்ணுவோமான்னு நினைக்கலையாம், நாம வேணா அட்டன் பண்ணுவோமான்னு நினைக்கல. என்ன நினைச்சார் அப்படின்னா, நம்முடைய பராக்கிரமத்துக்கு இது கொசுன்னு நினைச்சாராம். அப்படி அலட்சியமா பார்க்கிறாராம் சுவாமி. தோழனே, இதை எடுத்து நான் பூட்டட்டமா வளைக்கட்டமான்னு கேட்க பார்த்தார் விஸ்வாமித்திர. வத்சராம் அதை பாரு, எல்லாம் எதேஷ்டம்னு விட்டார். உன் சௌகரியம்.
சுவாமி அந்த சிவதனுசை எடுத்து நிறுத்தி அப்படி வளைச்சார். தத்பபஞ்ச தனுர்மத்தியே அப்படி வளைக்கும் போது டார்ன்னு ஒரு சப்தம்.
मध्ये
இந்த சத்தத்திலேயே ஆதிசேஷன் நடுங்கி விட்டாராம். பூகம்பம், தலையில பூமி இருக்கணும். சிவதனுர்பங்க ராமபத்ர தீட்சிதர் சொல்றார். சிவதனுர்பங்கம் இந்த சத்தத்தை கேட்டு ஆதிசேஷன் நடுங்கி பயந்து போயிட்டாராம். திடீர்னு பேசினா குழந்தைக்கு ஒரு தடவை தூக்கி போடுறது பாருங்க, அதுபோல இந்த சத்தத்தை கேட்டு ஆதிசேஷனே நடுங்கினார். அப்படி சிவதனுர்பங்கம் பண்ண கண்டிகாதானத்துக்கு வந்துவிட்டான் ஜனகன். பார்த்தார் சுவாமி, வில்ல ஒடின்னே அதெல்லாம் ஒடிச்சேன், கல்யாணம்லாம் எங்கள் அப்பாவை கேட்டுன்னு தான் பண்ணேன், அப்பா சொல்லாமல் கல்யாணம் பண்ணிப்பேனான்னு சொல்ல உடனே லக்ன பத்திரிகையெல்லாம் குறித்து தசரத சக்கரவர்த்திக்கு சொல்லி அனுப்ப 3 பத்னிகளோடையும் ஆச்சாரியாலோடையும் மந்திரிகளோடையும் சைன்யத்தோட வந்துவிட்டாராம். அயோத்தியே காலி ஆயிடுச்சு. எப்படிதான் தாங்கினதோ தெரியலேங்கிறான் ரகுவம்சத்துல காளிதாஸ். சின்ன மிதில எப்படி தாங்கினதுன்னு தெரியல அயோத்தி கூட்டத்தை. அத்தனை பேர் வந்துட்டா எதிர்கொண்டு அழைச்சு வாக்தானஞ்ச பிரதானஞ்ச வரணம் முதல் அங்கமே வாங் நிச்சயம். அந்த வாங் நிச்சயம் பண்றா இங்கே 64 தலைமுறையை சொல்லி இங்கே ராமலட்சுமண பரத சத்ருகுணாள்னார். அங்கே ஜனகன் தன்னோட 22 தலைமுறையை சொல்லி எனக்கு 2 பொண்ணு சீதை ஊர்மிளை, என் தம்பி குஷத்வஜன் அவனுக்கு மாண்டவி ஸ்ருதகீர்த்தின்னு 2 குழந்தைகள்னு சொல்ல, இங்கேயும் 4 புள்ள அங்கேயும் 4 பொண்ணு, 4 பேருக்கும் கல்யாணம். அது வரையில் ராமருக்கு மாத்திரம் தீர்மானம் ஆயிருந்தது. 4 பேருக்கும் தீர்மானம் ஆக அடுத்த நாள் கார்த்தால எழுந்த உடனே முகூர்த்தத்துக்கு எல்லாமும் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காராம் வசிஷ்டாச்சாரியா. எப்படின்னா எல்லாம் சித்தஸ்ய விதி யஸ்மிமுஸ்து வசிஷ்ட, எப்படி ஆச்சரியமா பிரபாமத்தியேது விதிவத் வேதிம் கிருத்வா மகாதபாஹ அலஞ்சகாரதாம் வேதிம் கந்தபுஷ்பை.
महातपाः अलञ्चकारतां वेदिं गन्धपुष्पैः समन्ततः।
இதெல்லாம் ராமாயணத்தை கேட்கணும். எதுக்கு கேட்கணும்னா நம்முடைய தர்மம் தெரிஞ்சுக்கணும். இப்பெல்லாம் கல்யாண மண்டபத்தில் கல்யாணம்னு ஒரு இரும்பை கொண்டு வந்து வச்சுடுறாங்க. இரும்பு தொட்டி மாதிரி ஒன்று இருக்கு, அதுதான் வேதி. இப்போ கல்யாண ஹோமம் அதில் தான். அந்த ஹோமத்தை அதில் பண்ணினா என்ன பிரயோஜனம்? இரும்புல பண்ணி என்ன பிரயோஜனம் சொல்லு? ஒரு மண்ணில் இருக்கணும், இல்லை கல்லுலையாவது இருக்கலாம் கடைசி பட்சம். அது மாதிரி இல்லாமல் இப்போ இரும்பு தொட்டி மாதிரி 2 பக்கம் கைப்பிடி வச்சிருக்கு. ஹோமம் ஆன உடனே கொண்டு அந்தர்தானம் கொண்டு போகிறான். அதை கொண்டு போய் தத்திரைவ அந்தரதீயதை ராச பஞ்சாத்தியாயி மாதிரி அது அந்த சிறிதமே ஆக வேண்டாம். புகை ஜாஸ்தியாக இருந்தால் கொண்டு போய் 2 பக்கம் 2 பேர் வரான், கிங்கரம் மாதிரி வரான், தூக்கின்னு போய் அந்த ஹோமகுண்டத்தை வெளியில் வச்சு.
இதெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு இவ எப்படி சஷ்டி பூர்த்தி பண்ணிப்பாங்கிறேன் நான். இவ்வளோ ட்ரிபிள் இருக்கே, இவாளுக்கு எப்படி சஷ்டி பூர்த்தி ஆகும், எப்படி சதாபிஷேகம் ஆகும்? அதுக்கெல்லாம் ஒரு நியமம் இல்லையா? ஏன்னா வாழ்நாள் முழுக்க க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய மந்திரங்கள் அது. அதுக்கு யதோக்தமாக பண்ண வேண்டாமோ? valmiki என்ன பண்ணார்னார், வேதிம் கிருத்வா அவர் போட்டாராம்.
மகா
ஆளை பக்கத்தில் வச்சுண்டு அந்த வேதியை நிர்மாணம் பண்றார். நிர்மாணம் 3 மேக்கல் இருக்கணும் வேதின்னா, 3 படி. அதுக்கு அழங்கா அழகா அதுக்கு வர்ணங்கள்லாம் பூசி அலஞ்சகாரதாம் வேதிம், அந்த வேதியை சுற்றி கோலங்கள்லாம் போட்டு மஞ்சப்பொடி குங்குமம் இந்த பச்சை கோலமா பொடி போட்டு அதை அப்படி தட்டை தட்டி வடை மாதிரி ஒரு தட்டை தட்டி அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடியை வச்சு அதை ஒரு தட்டை தட்டி அதுக்கு மேலே ஒரு குங்குமத்தை வச்சு இதை பார்த்தா ஒரு 3 கலரில் தெரியும்.
சகாரதாம் வேதிம்
இது மாதிரி ஒவ்வொரு திக்கிலையும் போட்டு இது அலங்காரம்னு பேர். இது மாதிரி ஹோமங்கள்லாம் பண்ணால் அலங்காரம் பண்ணும். அலங்காரம் பண்ணாமல் ஹோமம் தெவசத்தில் தான் பண்ணுவாள். ஒரு கோலங்களும் இல்லாமல் தெவசத்தில் தான் அப்படி பண்ணுவாள். சாதாரணமாக சிராத்தம் நீங்களாக பாக்கி எந்த ஹோமம் பண்ணுறதா இருந்தாலும் வேதி அலங்காரம் அலங்கரிக்கணும், புஷ்பத்தை போடணும். இது வந்து ஒரு கிரமமானும். அதை வசிட்டர் காமிக்கிற இதெல்லாம் கிடையவே கிடையாதுன்னு சிட்டியில். தெவசத்துக்குள்ள அதே குண்டான் தான் இங்கே எதுக்கும். அலஞ்சகாரதாம் வேதிம் கந்த புஷ்பை சமந்ததாம், நிறையா சந்தனங்கள்லாம் இட்டு குங்குமம் விட்டு புஷ்பங்கள்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு சுவர்ண பாலிகா விச்ச தங்க பாலிகை.
தாம் சமந்ததாம் பாலிகாபிஷ்ச
அந்த பாலிகைன்னா 5 நாள் கல்யாணமும் முளைக்கணும் பாலிகை. அதுக்காக முத நாளே முளை கட்டி வைக்கணும். அது அழகாக முன்னாடியே முளை கட்டி வச்சு அது முளை வர நேரத்தில் எல்லாம் பண்ணியிருக்காரு. அது சித்தம் அங்குராட்யை சரா தூபபா எல்லாம் சித்தம் பண்ணி வச்சிருக்கார்.
சராவை
இந்த ஸ்லோகம் 5-6 ஸ்லோகம் இதை அப்படியே தெரிஞ்சுண்டா பங்குடா கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
ததா பூர்ணைश्च பாத்ரீபிः அக்ஷதைः கிருதைः
லாஜபூர்ணைச்ச சதைரபி சம்ஸ்கிருதைஹி. லாஜஹோமம் உண்டு, பொறியினால ஹோமம். அந்த ஹோமத்துக்கெல்லாம் பொரியெல்லாம் சுத்தமாக இருக்கணும். எங்கள் தாத்தா கதையில சொல்லுவார், எல்லாம் மந்திரம் என்ன பண்ணி தெரிஞ்சாலும் காரியம் சரியா தெரியும். எல்லாம் பங்குடா பண்ணி வச்சுக்கணும். இந்த சந்தனம் விடணும். விக்னேஸ்வர பூஜை ஆரம்பித்த உடனே கந்தாந்தார யாமி சந்தனம் விடணும். கந்தாந்தார யாமி சந்தனக்கல் இருக்கோ அப்படின்னு தேடினா அவன் முட்டாள் இல்லையோ, அன்ஃபிட். அந்த விற்த்திக்கு அன்ஃபிட். கந்தாந்தார யாமின்னு சொல்லிவிட்டு அப்புறமா சந்தனக்கல்லை வச்சு அரைச்சா பண்ணுவா அவன். அந்த அந்த இது உபாத்தியாயம் இல்லை, எல்லா விற்த்திக்குமே அன்ஃபிட். முன்னாடி பூர்வாவலோகனம்னு பேர். என்னத்துக்கு வந்திருக்கோம் அந்த விஷயம் மனசில் ஒரு தடவை ஓடணும். ஆஞ்சநேய சுவாமி என்ன பண்ணினார், நான் சுந்தர காண்டத்தில் ஜகா அம மனசா அங்கே
மனசால்
மனசா லங்காம் ஜகாமலங்காம் மனசா மனஸ்வி. இனிமே தான் கிளம்ப போறாரு, மனசால போயிட்டாராம் லங்கைக்கு. ஏன்னா அங்க என்னென்ன காரியம் பார்க்கணும்னு மனசுல ஒரு ஓட்டம் விட வேண்டாமோ? அதுபோல இங்க கந்தாந்தார் யாமின்னு உடனே சந்தனக்கல் இருக்கான்னு கேட்கக்கூடாது. இங்க தாத்தா சொல்லுவார், சாயிபு கடையிலையாவது வாங்கிட்டு வந்துடணும் பாரு. இங்கே வந்து சந்தனம் கேட்கக்கூடாது, கடையிலையாவது வாங்கிட்டு வந்து வச்சுடணும் சந்தனத்தேன். இதெல்லாம் அவ்வளவு இது மாதிரி கடையில் வாங்கிட்டு வந்துட போறாளேங்கிறதுக்காக சொல்றார். விதிவன் மந்திரபூர்வகம் தர்ப்ப கொண்டு வந்திருக்கார், அக்ஷதை பண்ணியிருக்கார்.
मन्त्रपूर्वकम्
அக்ஷதை எப்படி இருக்குன்னு அபிசம்ஸ்கிருதை பல பல பலன்னு இருக்கா. இந்த அக்ஷதை பல கலரில் இருக்குது. புண்ணியவாதின அக்ஷதையே எடுத்து போடுவான், பிள்ளையார் தூக்கி போடுவான், குங்குமத்தை கொஞ்சம் போட்டு மூணையும் போட்டு பெசரி கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும், கொஞ்சம் சேப்பாக இருக்கும், கொச கொசேன்னு நச நசேன்னு ஊறி போயிருக்கும். இப்படிலாம் இருக்கக்கூடாது, பல பல பலன்னு இருக்கும் அக்ஷதை. அக்ஷதைஹி அபிசம்ஸ்கிருத். இதெல்லாம் ஒரு வாத்தியார் பண்ணி வைக்க வேண்டிய காரியம்.
अभिसंस्कृतैः
இங்கெல்லாம் இப்போ வாத்தியாருக்கே வேலை இல்லை, ஒரு அசிஸ்டண்ட் இருக்கார், பக்காவாக பண்ணி வச்சுருக்கோம். இல்லைன்னா சிட்டிலெல்லாம் அப்படி இந்த பேக்கேஜாக இருக்குது, கல்யாணத்துக்கு வேண்டிய முழுக்க பேக்கேஜாக இருக்குது. அந்த பாக்ஸை வாங்கிட்டு ஓப்பன் பண்ணினா சர்வத்திர இருக்குது. வரட்டிலேருந்து ஆரம்பித்து இப்போ சொன்ன இந்த பொறி கிரி கிரி சர்வத்திர இருக்குது. அது என்னன்னா வால்மீகி ராமாயணத்தில் சொன்னது போல் இந்த ஒன்று தான் மிஸ்ஸு, விதிமந்திர புரஸ்கிருதம், அதுதான் கிடையாது. பாக்கி எல்லாம் சித்தமாக இருக்கு. இதெல்லாம் வர்ணிச்சது விஷயம் இல்லை, இதெல்லாம் வசிஷ்டாச்சாரியால் தானே நேரடியாக பண்ணினாராம். அந்த ரிஷிக்கு இதான் வேலையாங்கிறேன். எப்பேற்பட்ட பிரம்ம ரிஷி வசிஷ்டாச்சாரியால், எப்பேற்பட்டவர், எப்பேற்பட்ட தபஸ்வி, அப்பேற்பட்ட ரிஷி இதை பண்ணாரேன்னா இதை பண்றதுக்காக தான் 64 தலைமுறையாக அந்த குடும்பத்தில் காத்துன்னு இருக்காராம். இதை பண்ணி வைக்கணும்னு தானே காத்துன்னு இருக்கார். எல்லாம் சித்தம் பண்ணி சுவாமி அலங்காரம் பண்ணி வந்துவிட்டார். சீதைய அலங்காரம் பண்ணி அழிச்சுன்னு தத சீதாம் சமானீய சர்வாபரணபூஷிதாம் சமக்ஷமக்னே சம்ஸ்தாப்ய ராகவாபிமுகே ததா அப்ரவீத் ஜனகோ ராஜா கௌசல்யானந்தவர்தனம் இயம் சீதா மம சுதா சகதர்மச்சரீதவா பிரதீச்ச சைனாம் பத்ரந்தே பாணிம் கிருண்ணீஷ்வ பாணினா பதிவ்ரதா மகாபாகா சாயேவா கதா சதா இத்யுக்த்வா பிராக்ஷிபத் ராஜா பூதம் ஜலம் ததா சாது சாத்விதி தேவானாம் ரிஷீணாம் வததாம் ததா.
सर्वाभरणभूषिता समक्षमग्ने संस्थाप्य राघवाभिमुखे तदा अब्रवीज्जनको राजा कौसल्यानन्दवर्धनम् सहधर्मचरीतवा प्रतीच्य चैनां भद्रन्ते गृह्णीष्व पाणिना पतिव्रता महाभागा गता सदा इत्युक्त्वा प्राक्षिपद्राजा
விதி பிரகாரம் கல்யாணம் பண்ணிக்கிறார் சுவாமி வசிஷ்டாச்சாரியார் சொன்ன பிரகாரம். சுவாமி சர்வாலங்கார பூஷிதனா வந்து நிற்கிறாராம் சுவாமி. எப்படி நிற்கிறார் சுவாமி? எப்படி? விதலித மகேஷ சாபம் விதிமுக சுரா விதித பிரதாபம். சுவாமியை வர்ணிச்சார் சூர்ணிகையில், சீதா கல்யாண சூர்ணிகையில். சீதையை அழிச்சுன்னு வந்துட்டா கல்யாண பொண்ணு. சீதை எப்படி இருக்கான்னார், கேதகி சம்பக மல்லிகா ஜலங்கிருத நீலாலகவேணி கலஹம்சகாமினி கருணாவலோகினி வாகொள்ளாம வர்ணிக்கிறார் சீதை.
चम्पकमल्लिकाद्यलङ्कृत करुणा
அந்த சர்வாலங்கார பூஷித்தியான சீதையை கொண்டு போய் அக்னிக்கு எதிர்த்தா மாதிரி நிறுத்தி அந்த ஜனக மகாராஜா கொஞ்சம் அக்னிகிட்ட பிரார்த்தனை பண்ணினானா. சமட்சமக்னே சம்ஸ்தாப்யா அப்படி நிறுத்தி சீதையை வச்சுண்டு ராமரை பார்த்து சொல்ற, அப்ரவீத் ஜனகோ ராஜா கௌசல்யா.
संस्थाप्य जनको राजा कौसल्यानन्दवर्धन
ராமரை பார்த்து சொல்றா, ராமா இவ எப்பேற்பட்டவள் தெரியுமேன்னா, ஐயம் சீதா, இவள் சீதை, மம சுதா. மிதிலை எரிஞ்ச பொழுதே மிதிலையில எரியிற அக்னி என்ன சுடல்லேன்னு சொன்ன ஞானியாவான், வைராக்கிய சம்பன்ன. அப்பேற்பட்ட ஜனகன் மமசுதா என்னோட பொண்ணுங்கிற அப்பேற்பட்ட ஆத்ம ஞானிய கூட தன் பொண்ணுன்னு சொல்ற மாதிரி பண்ணக்கூடிய பிரபாவமா தேவிக்கு. மம சுதா சகதர்மச்சரி, நீ எதுக்கு அவதாரம் பண்ணிருக்கேன்னு தெரியும், உன்னுடைய தர்மத்துக்கு அனுகூலமாக இருப்ப.
सधर्मचरितवा
சகதர்மச்சரீதவா, இவளை ஏற்றுக்கொள்ளணும். பிரதீட்ச சைனாம் பத்ரந்தே, இவளை பெற்றுக்கொள்ளணும், இவளையும் பெற்றுக்கொள்ளணும். பாணிம் கிருண்ணீஸ்வ பாணினா, பாணி கிரகணம் பண்ணிக்கோ, இவளையும் பெற்றுக்கொள்ளணும்னா ஏனாஞ்ச பிரதீட்சா, இவளையும் பெற்றுக்கொள்ளணும்னா என்ன அர்த்தம்னா, என்னை உங்ககிட்ட ஏற்கனவே ஒப்படைச்சுட்டேன், என்னை முதல்லயே சமர்ப்பணம் பண்ணிட்டேன், இப்போ இவளையும் பெற்றுக்கொள்ள. இவளை பாணிம் கிருண்ணீஸ்வ பதிவிர மகாபதிவிரத. அது மாத்திரமில்லை, மகாபா அப்படியே பொண்ணோட பிரபாவத்தையே சொல்லிகிட்டே இருக்கார். என்னடா அது என் பொண்ணோட பிரபாவத்தையே சொல்லிகிட்டே இருக்கேன்னு நீ என்னை பார்க்காத. மகாபாகா மகாபாகியசாலி, ஏன்னா இப்பேற்பட்ட உனக்கு வாக்கப்படுறாளே பாக்கியசாலி. பதிவுர சாயேவானு உன் நிழல் போல உன்னை பின்தொடர்ந்து வருவள் உன்னுடைய சகல தர்மங்களுக்கு. அப்படி சொல்லி மந்திரபூதம் ஜலம் ததா சோபன மந்திராட்சத கிரண்யோதகதாராசகிதாம் உதகதாராசகிதாம் மந்தஸ்மிதாம் ஸ்ரீ சீதாம் ஸ்ரீராமச்சந்திர கராரவிந்தே சமர்ப்பயாமாசா.
योदगधारासहितां सीतां रामचन्द्रकरारविन्दे
சுவாமிக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுக்க, சுவாமியும் பாணிகிரகணம் பண்ணிக்க, ஊர்மிளாதேவிய லக்ஷ்மணசுவாமியும் மாண்டவிய பரதனும் ஸ்ருதகீர்த்திய சத்ருகுணனும் பாணிகிரகணம் பண்ணிண்டு, இப்படி 4 குழந்தைகளும் பாணிகிரகணம் பண்ணிட்டு விவாகத்தை இப்படி பூர்த்தி பண்ணும்பொழுது சாது சாத்விதி தேவானாம் ஆகாசம் முழுக்க தேவதைகளும் ரிஷிகளும் சூழ்ந்து ரொம்ப மங்களம் உண்டாகட்டும்னு சாது பேஷ் பேஷ் சாது சாத்விதி ஆஹாஹான்னு ஆகாகாரம் பண்ண இப்படி விவாகமானது யதோக்தேன ததா சக்ருகு விவாகம் விதிபூர்வகம் விதி பிரகாரம் பாணிகிரகணம் சப்தபதி லாஜகோமம் அஸ்மாரோபணம் எல்லாம் விதி பிரகாரம் வசிஷ்டாச்சாரியால் சொன்ன பிரகாரம் சுவாமி பண்ணிண்டு இப்படி 4 குழந்தைகளும் தம்பதிகளாக மாலையும் கழுத்துமா தசரதனுக்கு கௌசல்யாதேவிக்கு மகிழ்ச்சிகளுக்கு அப்படி நமஸ்காரம் பண்ணினா இந்த குழந்தையினுடைய கல்யாணத்துக்காக தானே கவலைப்பட்டார்.
तेन तदा विधिपूर्वकम्।
18வது சர்க்கம் கவலைப்பட்டார். இப்போ 72வது சர்க்கம், 73 73வது சர்க்கம் கல்யாணம். ஏன்னா கல்யாண கவலைப்பட்டு இருக்கும்போது விஸ்வாமித்திரத்தை சமர்ப்பணம் பண்ணின பலன் கவலை இல்லாமல் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டாரா ரிஷி. 4 குழந்தைகளுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்க தசரத சக்கரவர்த்தி மகிஷிகளோடு கூட பரமானந்த ஜலதௌ நிமக்னஹா, ஜனகன் பரமானந்த சமுத்திரத்தில் மூழ்கினான்னார். அத ஜனக நிருபதிஹி, தசரதனும் பரம ஆனந்த சாகரத்தில் மூழ்கினாங்கிற அந்த சீதா கல்யாண வைபவம் இதை எங்கே நடக்கிறதோ, யார் சொல்கிறாளோ, யார் கேட்கிறாளோ, யார் சிரவணம் பண்ணுறாளோ எல்லாருக்கும் சீதாகாந்தனான சுவாமி சகல பாக்கியங்களையும் கொடுப்பான்னு வால்மீகி, சத்தியவச்சசான வால்மீகியினுடைய ஒரு வாக்கு. அதை சிரவணம் பண்ணுற அத்தனை பக்தாளுக்கும் பகவான் நித்திய கல்யாணத்தை கொடுக்கணும்னு நாடும் பிரார்த்தனை பண்ணி. ஜானகீகாந்தஸ்மரணம் சத்குருஸ்வாமினா ஆஞ்சநேய சுவாமினா. இது மாதிரி இவ்வளவு சுருக்கமாக ராமாயணம் சொல்லி எனக்கே பழக்கம் இல்லை. இது ஆரம்பித்தா விஸ்தாரமாக தான் வரும். அது எப்படியே ஷார்ட்கட்டில் கொண்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இருந்தாலும் இந்த 9 நாளில் பூர்த்தி பண்ணணுங்கிறதுக்காக முழுக்க பிரவேசிக்காமல் கதையாக சொல்லிடுவார். சத்குரு சுவாமினா ஆஞ்சநேய சுவாமினா.